இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் anchakkallakokkan 2024 ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு மலையாள படங்க. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா ஒரு கொலை நடக்குதுங்க. அந்த கொலையை நான் தான் பண்ணேன்னு ஒருத்தர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒத்துக்கிறாப்ல. ஆனா கடைசியில பாக்குறப்ப அவரும் கிடையாது. அப்ப இந்த மனுஷன் யாரு, அந்த கொலையை யாரு பண்ணான்ட்டு கடைசியில படும் ட்விஸ்டோட சொன்ன படம் தாங்க இது. இந்த வீடியோக்கு ஒரு 100 லைக்குக்கு மேல வந்துச்சுன்னா இதே மாதிரி படம் அடுத்தடுத்து நம்ம போட்டுடலாங்க. நம்ம சேனலை முத முறையை எப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு பங்களா வீட காட்டுறாங்க. இவரு இந்த ஊர்லயே பெரிய மனுஷங்க, இந்த செல்வந்தர்னா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஆளு. இந்த வீட்டை சுத்தி கண்ணுக்கு தூரம் தெரிஞ்ச வரைக்கும் இந்த மனுஷனோட இடம் தான். இவருக்கு எய்தாப்ல இருக்காரு இல்லையா, இவரோட பேரு பொன்னேரிங்க. நம்ம பெரியவரோட கணக்கு வழக்கெல்லாம் இவர் தான் பாத்துக்கிறாப்ல. இதை கொஞ்ச நாள் எலெக்ஷன் வரப்போது போல, அதை பத்தி தாங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பெரியவருமே நம்ம 10 மணி சூடா டீயை போட்டு எடுத்துட்டு வாங்குற கணக்கா இந்த மனுஷன் சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் காட்டுக்குள்ள பயங்கரமான ஒரு சவுண்டுங்க. ஒருவேளை பண்ணி தான் வயக்காட்டுல இறங்கிருச்சு போல அப்படின்னு இந்த மனுஷனும் துப்பாக்கி எடுத்துட்டு கிளம்பிடுறாப்லங்க. எல்லாரும் தனித்தனியா பிரிஞ்சு போய் தேட போறாங்க. இந்த வயக்காடு வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியுங்க, நைட்டு போனோம்னா அந்த டார்ச் லைட் கையில குச்சினா எடுத்துட்டு போவோம் இல்லையா, அந்த கணக்கா தான் இந்த மனுஷனும் போறாப்ல. அப்படி போய்கிட்டே இருக்கிறப்பதான் டக்குன்னு யாரோ ஒரு நபரும் வந்து இந்த மனுஷனை குத்திடுறாங்க. இந்த மனுஷன் கையில வச்சிருந்த துப்பாக்கியை டக்குன்னு கிளிக் பண்ணிடுறாப்ல. அந்த துப்பாக்கி சவுண்டு எல்லாருக்கும் கேட்டுருதுங்க. மனுஷன் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காப்ல. அப்படியே அடுத்த நாளை விடிய செய்துங்க. இந்த ஊருக்கு ஒரு மனுஷன் வந்து இறங்குறாப்ல. இந்த காலகட்டம் தான் நடக்கிறது 80-90லங்க. வந்த உடனே ஒரு டீயை போடலான்ட்டு டீ கடையிலேயே டீயை போட சொன்ன அந்த டீ கடைக்காரர் மேல கிளியும் பார்த்துட்டு கட்டன் சாயாவை கொடுக்குறாப்லங்க. சரி இங்க இப்படிதான் இருக்கும் போல அப்படின்ட்டு குடிச்சுக்கிட்டு இருக்காப்ப கடைக்காரருமே என்னையா ஊருக்கு புதுசு மாதிரி இருக்கு, எங்க வந்திருக்கேங்கிற மாதிரி கேட்க இந்த மனுஷனுமே நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேங்கிற மாதிரி சொல்ல, ஓஹோ கையெழுத்து போட வந்தியா அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் கேட்கிறாப்ல. டக்குன்னு இல்லங்க போலீஸா வந்திருக்கேங்கிற மாதிரி சொன்னோனே டக்குன்னு பாலை போட்டு டிகாசனை போட்டு கையில கொடுத்துறாப்ல. ஐயா வேற ஏதாச்சும் வேணுமாங்கிற மாதிரி கிட்ட கேட்கிறாப்ல. இவரு வேணான்னு சொல்லிடுறாப்ல. இந்த போலீஸ் ஸ்டேஷன் எவ்வளவு கிலோமீட்டர் இருக்குங்கிற மாதிரி கேட்க, ஐயா இங்க இருந்து 1 கிலோமீட்டர் அளவுக்கு தான் இருக்கும், ஜீப் வர நேரம் தான் ஏங்கிற மாதிரி சொல்ல, இந்த மலை பக்கத்துல ஜீப்பு தானங்க யூஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்துல ஜீப்பு வந்துருதுங்க. இதை கேட்டுட்டு இருந்த பக்கத்துல இருந்த இன்னொரு ஆளுமே ஐயா நான் பொட்டி எடுத்துட்டு போய் வைக்கிறேன், அந்த வழியா தான் நானும் போறேன்ட்டு இந்த மனுஷனோட பொட்டியை தூக்கிட்டு போறாப்லங்க. இங்க போலீஸ் சொன்னாதான் மரியாதையா என்னமோங்க. ரைட், இந்த மனுஷனோட பேரு வாசு தேவங்க. நம்ம வாசுன்னே கூப்பிடுவோம். இவரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போறாப்ல. மொட்டை அடிச்ச ஒரு மனுஷனுமே யாருங்கிற மாதிரி கேட்க இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் சார்னு சொன்னோனே சரிப்பா உள்ள போங்கிற மாதிரி சொல்லி அனுப்புறாப்லங்க. இவரோட பேரு நடுவரம்பன்ங்க. நம்ம வேறம்பண்ணே கூப்பிடுவோம். நம்ம வாசுமே உள்ள போறாப்ல. அங்க இருக்கிற இன்னொரு ஏட்டாகிட்டையும் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுக்குறாப்ல. அதை வாங்கிட்டு எஸ்ஐ வந்துருவாரு, நீங்க அங்க போய் உட்காருப்பா அப்படின்ட்டு சொல்லி உட்காரையும் வைக்கிறாப்ல. இப்ப இந்த ஏட்டையா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு அரசியல்வாதிங்க. இந்த மனுஷனோட பேரு ஆண்ட்ரோங்க. இவரு பேசிட்டு கிளம்புறப்ப நம்ம வாச பாக்குறாப்லங்க. என்ன சார் புதுசா வந்தவங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு நம்ம ஏட்டியாவுமே அவர் அரசியல்வாதி ஏன்ச்சு மரியாதை கொடுக்கறது இல்லையாங்கிற மாதிரி மனுஷன் பேசிடுறாப்ல. டக்குன்னு நம்ம வாசும் ஏந்திருக்கிறாப்லங்க. மனுஷன் கொஞ்சம் பயந்த சுபாவம் தான் போல. அதுக்கப்புறமா நம்ம வரமனுமே குளிச்சுட்டு அங்க இருந்து வராப்ல. வாசுவை பார்த்துட்டு என்னையா சாப்பிட்டியாங்கிற மாதிரி கேட்க, சாப்பிடணும் சாருங்கிற மாதிரி சொன்னோனே இந்த முதல்ல சாப்பிடுங்கிற மாதிரி சொல்லி சாப்பாடையும் கொடுக்க இதே சமயத்துல சிப்பன்னு ஒரு ஆள் வராப்பலங்க. டக்குன்னு வாசுவும் இவரை பார்த்தோன்னே எந்திரிறாரு. டக்குன்னு வரமணுமே, ஐயோ எல்லாருக்கும் எந்திரிக்காதையா, இந்த ஆளு திருட்டு கேஸுக்கு சைன் பண்ண வந்தவரு, நீங்க உட்கார்ந்து இருந்தா ஆள் ஆளுக்கு வருவாங்க, நீ உள்ள போய் சாப்பிடுன்னு சொல்லி அனுப்பி விடுறாப்ல. நம்ம வாசுமே உள்ள உட்காந்து சாப்பிடலான்ட்டு பொட்டலத்தையும் ஓபன் பண்றாப்ல. சுத்தி பார்த்தோம்னா நிறைய துப்பாக்கியை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாருங்க. சரி சாப்பிடுவோம்னு சாப்பிடுறப்பதான் நம்ம ஆளு எஸ்ஐ வந்துடுறாப்லங்க. யாரையா அந்த பையன் வர சொல்லுங்கிற மாதிரி சொல்ல இந்த மனுஷன் பயந்துக்கிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வர, என்னையா ஊருக்கு வந்தோடனே சாப்பிடுறியா, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது அப்படியே குப்பை தொட்டியில போட்டுட்டு சொல்லுங்க சாருங்கிற மாதிரி சொன்னோனே நீ புதுசா வந்திருக்க வரம கூட போ, எல்லாத்தையும் கத்து கொடுப்பாருங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி விடுறாப்லங்க. இப்ப வரம எங்க போறாப்லன்னா நேத்தி பெரியவருக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த மனுஷனை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. அதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போறாங்க. போனோடனே யாரோ ஒரு நபரும் மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாரு போல, பேச்சு மூச்சு இல்லாம இருக்காருங்க. தூக்குறதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பார்த்து உள்ளையும் அழைச்சிட்டு போறாங்க. அந்த மனுஷன் உடம்பு ஃபுல்லா ரத்தமாவும் இருக்கு. இதை பார்த்த வாசுவுமே டக்குன்னு கிருகிருன்னு வந்துருதுங்க. சில பேத்துக்கு ரத்தத்தை பார்த்தா ஒரு மாதிரி ஆகும் இல்லையா, அந்த மாதிரிதான் வாசுக்கு ஆயிருக்கு. உடனே இந்த மனுஷனுமே ரத்தத்தை வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஹாஸ்பிட்டலோட நர்சுமே என்ன சார் ரத்தத்தை பார்த்தா பயப்படுவீங்களா என்ன அப்படின்னு சொன்னே, ஆமாங்க வேலைக்கு புதுசு, இன்னைக்கு தான் ஜாயின் பண்றேன் அப்படின்ட்டு அவரும் சொல்ல இவங்களுமே தண்ணி கொடுக்குறாங்க. இந்த சமயமா வரமனும் கூப்பிடுறாப்ல, அந்த தண்ணியை கூட குடிக்காம உடனே அங்க போயிடுறாப்லங்க. இப்ப பெரியவரை ஐசியூ வார்டுல தாங்க வச்சிருக்காங்க. உடனே அங்க போறாப்ல வரமனும் அந்த நைட்டு யார் யார் இருந்தாங்க என்ன ஏதுன்ட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அங்க வேலைக்கு இருந்தவங்க வந்தவங்கன்ட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. போறப்ப வரமனுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வராரு. என்னையா இங்க வந்திருக்கேங்கிற மாதிரி வரமனும் கேட்க, ஒண்ணு இல்லைங்க நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் உடம்பு சரியாம இருக்காப்ல, அவரை பார்க்க தான் வந்தேன் சொல்லிட்டு கிளம்ப போறப்ப சரி போறதான் போற ரெண்டு வாழைப்பழத்தை கொடுத்துட்டு போன்ட்டு மனுஷன் பிச்சு வாசுக்கு ஒண்ணும் இவரு ஒண்ணும் எடுத்துக்கிட்டு இந்த மனுஷன் சாப்பிட்டுக்கிட்டே போறாப்ல. இந்த நேரம் எஸ்ஐ வந்துடுறாரு. வரம கையில வாழைப்பழம் இருந்து தூக்கி போட்டுறாரு. வாசு கிட்ட இருந்த வாழைப்பழத்தை பாத்துறாப்லங்க. மனுஷன் படு பயங்கரமா திட்டுறாப்ல, என்னைய வேலைக்கு வந்தியா சாப்பிடுறதுக்கு வந்தியா கொண்டையா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாரு. உடனே ஒரு காட்டு பகுதியை நோக்கி போறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா இந்த கள்ளச்சாராயன காய்ச்சறாங்க போல, அவங்கள கையங்காலமா புடிச்சிடலான்ட்டு அந்த இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. இந்த கள்ளச்சாராய விஷயம் தமிழ்நாட்டையே உலுக்கி எடுக்குது. நினைக்கிறப்பெல்லாம் மனசே ரொம்ப கஷ்டமா போயிடுதுங்க. என்ன வாழ்க்கைனே ஒன்னும் புரியலங்க. ரைட்டுங்க, இவங்களும் தனித்தனியா பிரிஞ்சு அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சறவங்களை புடிச்சிடலான்ட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம வாசு தான் இன்னைக்கு புதுசு இல்லையா, அதனால நம்ம வரமணுமே நீ என் கூடயே வந்துறியா அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்கிட்டு போய் மறைய போறப்ப டக்குன்னு சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்தவங்க பாத்துறாங்க. தப்பிச்சிடணும்னு ஓடுறாங்க. இதை பார்த்த வரமணுமே அவரு ஓட ஆரம்பிக்கிறாப்ல. ஒரு பள்ளத்தாக்குல தாவுறப்ப நம்ம ஆளு வாசு இந்த பண்ணிக்கு நான் பொரிய வைப்பாங்க இல்லையா, அந்த இதுல லாக் ஆயிடுறாப்லங்க. மனுஷன் வழியில துடு துடிச்சு போறாப்ல. அங்க எஸ்ஐ வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்காப்ல. இந்த மாதிரி நடந்தோடனே என்னையா வந்த முத நாளே இப்படிதானே அங்க சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்தோம் தப்பிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆளைக்கா வாசுவையும் தூக்கிக்கிட்டு ஒரு அம்மா கிட்ட ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போகணும்னா இன்னொரு 20-30 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போதைக்கு தற்காலிகத்துக்காக ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. அந்த அம்மாவும் பார்த்துட்டு என்னையா சாப்பிட்டியா இல்லையா, கண்ணுனா ஒரு மாதிரி இருக்குங்கிற மாதிரி கேட்க சாப்பிடவே இல்லைங்கிற மாதிரி இவரும் சொல்லிடுறாப்லங்க. இதை கேட்ட வருமானமே என்னையா காலையில சாப்பாடு கொடுத்தேன் இப்ப வாழைப்பழம் கொடுத்தேன் என்னையா சாப்பிடலங்கிற கணக்கா அந்த மனுஷன் யோசிக்கிறாப்ல, நான் எங்கேயா சாப்பிட்டேங்கிற மாதிரி அவர் பார்வை இருக்குங்க. அதுக்கப்புறம் பெரியவர் வீட்டுல வேலை செய்யறவங்க வந்தவங்க போனவங்க ஸ்டேஷனுக்கு வராங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆனா விசாரிக்கிறப்ப நான் இல்ல நான் இல்லங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐயுமே இந்த மாதிரி விசாரிச்சானா ஒன்னும் புரியாது, நம்ம முறையில விசாரிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாத்தையும் அடி அடி அடின்னு அடிச்சு துவைக்கிறாங்க. எல்லாம் வலி தாங்க முடியாம கதறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல இந்த பத்மினின்னு சொன்னோம் இல்லையா, அந்த அம்மாவையும் அடிக்கிறாங்க. உடனே அந்த அம்மாவுமே எனக்கு எதுவும் தெரியாது சார், நைட்டு செப்பன் வந்தேன், ஒருவேளை அவன் பண்ணிருப்பானோங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்ல, இதை பார்த்த வரமனுமே சார் பொண்ணுங்க மேல கைய வைக்காதீங்க, அவங்க தான் நடந்தது சொல்லிட்டாங்களே விடுங்கிற மாதிரி இந்த மனுஷன் சொல்றாப்புல அவங்களும் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்தவங்களுமே ஆமா சார் நான் அதை மறந்துட்டேன், அவனும் வந்திருந்தேன், அவனை விசாரிச்சா உண்மை தெரிஞ்சிருங்கிற மாதிரி இவங்களும் சொல்ல கேஸ் சிப்பன் பக்கம் திரும்புதுங்க. இந்த சிப்பனை நம்ம ஸ்டார்டிங் சீன்ல பார்த்திருப்போங்க. இந்த மாதிரி சமயத்துல பெரியவர் இறந்து போயிட்டாருங்க. இதை கேட்டு எல்லாரும் ஆடி போயிடுறாங்க. மேல் இடத்து உத்தரவுனால எஸ்ஐக்கு இப்போ ஓவர் பிரஷருங்க. அப்படியே கட் பண்ணா ஒரு ரெண்டு பேரை காட்டுறாங்க. ரொம்ப வித்தியாசத்துக்கு வித்தியாசமா இருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தா அந்த பெரியவருன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க பசங்க தாங்க. இவங்களும் ஊருக்கு வந்தோடனே பொட்டிக்கடையில சிகரெட் கேக்குறாங்க. பொட்டிக்கடைக்காரரை பத்தி தான் நமக்கு தெரியும் இல்லையா, வந்தவங்களையும் மேலே கீழே பார்த்துட்டு இந்த பீடி தான் இருக்குங்கிற மாதிரி குடுக்கறாப்பல, இவங்களும் இங்க விற்காது போல அப்படின்ட்டு அதை வாங்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயமா சில அரசியல்ல இருக்கிறவங்க நான் வந்து நம்ம கொடுங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்கள்ட்ட பொட்டியை எடுத்து கொடுத்துறாப்புலங்க. இதை பார்த்து நம்ம பசங்களும் சும்மா இருப்பாங்களே, கடைக்காரன்னு மேல கீழே பேச சுத்தி எடுத்துட்டு வந்து கடையை அடிச்சு உடைச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிடுறாங்க. இவங்க அப்பா இறந்த விஷயம் இந்த பசங்களுக்கு தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்காங்க. அது எவன் என்னன்ட்டு அவனோட கதையை முடிக்கிறதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு வரமனும் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல. வாசுவுமே என்ன சொல்றாப்ல, ஆனா வர வர எல்லா விஷயத்தையும் பார்க்க எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. டக்குன்னு வரமனு என்ன சொல்றாப்ல, நாங்களே பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒருத்தன் இங்க இருக்கா, அவனோட பேரு மயில, எவனை வேணா கொல்லுவான், கொன்னுட்டு காட்டுக்குள்ளேயே போய் மறைஞ்சிருவான். அவனை பிடிக்கிறதுக்கு நாங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணோம், கடைசியில முடியல. அவன் திருட வர்றது போறது எல்லாமே நைட்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்ல. டக்குன்னு நம்ம வாசாவும் பயப்படுறாப்லங்க. அப்படியே ஒரு பிளாஷ்பேக்கும் போகுது. வாசாவோட சின்ன வயசுங்க. இவரோட அம்மா அப்பா எல்லாம் இந்த நாடகம் போடுற ஒரு ஆளுங்க. இந்த நாடகம் போடுறதுக்கு தான் கிளம்பி பையன் அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த சமயமா ஒரு நாயும் குலைச்சிக்கிட்டு இருக்குங்க. என்னம்மா நாய் குலைச்சிக்கிட்டு இருக்கு தனியா அப்படின்ட்டு அம்மா கிட்டையும் கேட்க, இந்த பேயெல்லாம் அந்த நாய் கண்ணுக்கு தான்ப்பா தெரியும், அந்த மாதிரி தான் நம்ம ஊர்லயும் ஒண்ணு இருக்கு, அதோட பேரு அஞ்சுக்க குள்ளன், நீ நல்லபடியா படிச்சு பெரிய ஆள் ஆகணும், இல்லனா அவன் தூக்கிட்டு போயிருவாங்கிற மாதிரி பயமுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் நாடகமும் தொடங்குதுங்க. அடுத்தடுத்த நாடகம் போட்டாலுமே இவங்களோட நாடகம் தான் மக்கள் மத்தியில பேர் ஆதரவு பெற்றதுங்க. இவங்களும் நாடகம் முடிச்சுட்டு கிளம்புறாங்க. இவங்களுக்கு எதிராக ஒரு நாடகம் போடுற குரூப் ஒண்ணு இருக்குங்க. அவங்களுக்குன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி, ஏடா நம்ம நாடகம் போட்டா ஒரு பயம் வரமாட்டேன், இவங்க நாடகம் போட்டா 50 பேர் வராங்க, இந்த விஷயத்தை இங்கேயே முடிக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம வாசோட அப்பா கிட்டையும் இதுக்கப்புறம் இந்த கிராமத்துக்கு வந்து நாடகம் போட்டுறாதீங்க, அவர் வேற மாதிரி ஆயிருங்கிற மாதிரி சொல்ல, என்னையா பண்ணுவீங்க, இங்கதான் நாடகம் போடுவோங்கிற மாதிரி அந்த மனுஷன் பேச, நம்ம வாசோட அம்மாவும் நம்ம கிளம்பிடலாங்கிற மாதிரி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அவங்க ஒண்ணு பேச இவங்க ஒண்ணு பேசன்ட்டு வாய் சண்டை பெருஞ்சண்டையா மாறி இருதுங்க. வாசோட அப்பாவும் அடி அடின்னு அடிச்சு துரத்தி விட்டுறா போலங்க. வீட்டுக்கு வந்தோடனே அம்மாவுமே எத்தனை வாட்டி சண்டை போடாதீங்கன்னு சொன்னேன் கேக்குறீங்களா, இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை ஏற்பட ஆரம்பிக்குதுங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம வாசும் பார்த்து ரொம்பவே பயந்து போயிடுறாப்புல. அப்படியே அடுத்த நாள் விடிய காலையிலேயே போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா நேத்து சண்டை நடந்துச்சு இல்லையா, அந்த எதிராளி குரூப் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா கொடுத்துருக்காங்க. அதனால இவரையும் அழைச்சிட்டு போறாங்க. அப்பயும் பயந்துகிட்டே தான் சாமி கும்பிட்டு இருக்காப்புல. இந்த சமயமா ஒரு கருப்பு நாய் கொலைக்க அஞ்சக்கக்குள்ள வந்துட்டானே என்னமோன்ட்டு பையனும் ஓட நாயும் துரத்திட்டு வருதுங்க. இந்த மாதிரி என்ன நாய் துரத்திட்டு வந்துச்சுமா அப்படின்ட்டு பயந்துகிட்டே சொல்ல, இந்த ஒரு விஷயத்தை நான் பயப்படக்கூடாதுப்பா, தைரியமா இருக்கணுங்கிற மாதிரி அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயசுல இருந்து இந்த பயங்கிறது நம்ம வாசோட மனசுல ஆழமா பதிஞ்ச ஒண்ணு போலங்க. அதனாலதான் வரம்பன் சொன்னப்பையும் பயந்துருப்பாரு போல. அப்படியே அடுத்த நாள் காலையில எஸ்ஐனா சேர்ந்து பெரியவர கேஸ் பத்தி தான் விசாரிக்கிறாங்க. அப்படியே அந்த பக்கத்து பெரியவரோட பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுமே யாரு கொலை பண்ணிருப்பான்ட்டு அன்னைக்கு கொலை செஞ்சாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் ஏதாவது தடயம் கிடைக்குதான்ட்டு இவங்களோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு இடத்துல பாக்குறப்பதான் ஒரு தீப்பெட்டி கிடைக்குது. அந்த தீப்பெட்டிக்குள்ள கஞ்சா இருக்கிறதையும் பாக்குறாங்க. உடனே வீட்டுக்கும் போறாங்க. பெரியவர்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா ஒரு மொட்டை, அந்த மனுஷன்ட்டையும் இந்த மாதிரி பண்றது யாருங்கிற மாதிரி கேட்க, ஆனா ஒருத்தர் இருந்தார் ஐயா, அவனோட பேரு மணி, கருவாய மணின்ட்டு கொஞ்சம் பண விஷயத்துல முன்ன பின்ன இருந்ததால பெரியவர் அப்பயே அமுச்சு விட்டாரு அப்படிங்கிற மாதிரி இவரும் சொல்லி முடிக்க, உடனே இவங்களுமே அந்த மணியை எங்க பாக்கலாங்கிற மாதிரி கேட்க, மணி 12 ஆச்சா சார், அப்ப அங்கதான் சார் இருப்பாங்க அப்படின்னு சரக்கு கடையை காட்டுறாப்புலங்க. இவங்க எல்லாம் அங்க கிளம்புறாங்க. அப்படியே இந்த பக்கத்து கேஸ் சிப்பன் பக்கத்து திரும்பினுச்சு இல்லையா, அவங்க வீட்டையே அலசி ஆராயிறாங்க. அப்பதான் அவரோட பொண்ணு என்ன சொல்றாங்கன்னு, அப்பா முன்ன மாதிரி திருட்டு வேலை பாக்குறது இல்லைங்க, கொஞ்சமாச்சும் நம்புங்க சாருங்கிற மாதிரி சொல்ல, அதனால நான் பாத்துக்கிறேன், அவன் வந்தோடனே ஸ்டேஷனுக்கு வர சொல்லுன்னு சொல்லிட்டு இவங்க கிளம்புறாங்க. அப்படியே இங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் பாருக்கு போனாங்க இல்லையா, எப்படியா அந்த மணியை கண்டுபிடிச்சு அடி அடின்னு அடிச்சு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கிடைக்குமான்னு பாக்குறப்ப அந்த மனுஷன் அடிச்சும் புரோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுங்க. ஆளை தூக்கிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அப்படியே வாசுவுமே ட்ரெஸ் தைக்கிறதுக்காக ஒரு டைலர் கடைக்கு வராப்பல. டைலர் அளவு எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ கொடியை தைக்கணும்னு சொல்லிவிட்டு பொன்னேரியும் சிப்பங்கிட்ட சொல்லி விட்டுருக்காரு சார், கொடியை தச்சு இவ்வளவு நாள் வச்சிருக்கேன், இன்னும் சிப்பம் வந்த பாடு இல்ல, நீங்க ட்ரெஸ் தச்சோன்னு சீக்கிரமா வாங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷனோட வழியை சொல்லிக்கிட்டு இருக்காப்பல. டக்கு நம்ம வாசுக்குமே ஒரு லீடு கிடைக்குதுங்க. என்ன ஏதுன்னு இந்த ஸ்டார்டிங்ல சிப்பம் தான் இந்த கொலையை பண்ணிருப்பாங்கிற மாதிரி பொன்னேரியும் சொல்லி இருப்பாப்லங்க. இப்ப இப்படி அந்த ஆளையே வச்சு வேலை வாங்கிட்டு இருப்பாப்லன்ட்டு இவருக்கு தோணுனே ஏட்டையா கிட்டின்னு சொல்ல, ஆமா பெரிய லீடு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே நம்பாளு வரமனுமே இவரு சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்ல சார், ஒரு வாட்டி விசாரிச்சிருவோம்னு சொல்லிட்டு நம்மாளு பொன்னேரி வீட்டுக்கு போறாப்ல. மனுஷன் அடிச்ச போதைக்கு என்னன்னு தூங்கிட்டு இருக்காப்ல. தண்ணியை ஊத்தி எழுப்பி விட்டு நடந்ததெல்லாம் கேட்க அந்த மனுஷன் என்ன சொல்றாப்லங்க, எனக்கு உண்மையாலுமே என்ன நடந்துச்சு தெரியாது சார், இந்த பத்மினி சொன்னதாலதான் எனக்கு அடி தாங்க முடியாம ஆமான்னு சொல்லிட்டேன் சார், மன்னிச்சுக்கங்கிற மாதிரி சொல்ல, அட இவனுங்கிட்ட கேட்டு ஒண்ணும் ஆக போறது இல்ல அப்படின்ட்டு அவங்களும் கிளம்புறாங்க. இப்ப சிப்பன் கொலை செஞ்சுட்டாங்கிறதுக்கு சரியான எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லைங்க. அப்படியே இந்த பக்கத்து நம்ம ஆளு கருவாய மணியை தூக்கிட்டு வந்து கையில வெடிகுண்ட வச்சு இப்பயாச்சும் உண்மையை சொல்லுவியாங்கிற மாதிரி கேட்க அந்த ஆளு என்ன சொல்றானே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மையை ஒண்ணு சொல்றேன், உங்க வீட்டுல எப்போதுமே இருக்கிறது இந்த பத்மினி தான், அவங்கள விசாரிச்சாலும் ஏதாவது புரோஜனம் கிடைக்குமியா, நான் ஒரு பாவப்பட்ட ஜென்மையா அப்படிங்கிற மாதிரி கதர்னோட அந்த வெடிகுண்டையை அமைச்சிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆண்ட்ரோன் நம்ம ஸ்டார்டிங் சீன்ல பார்த்தோம் இல்லையா, ஒரு அரசியல்வாதி, அவரு இந்த பொன்னேரி வீட்டுக்கு வராப்பலங்க. இப்ப இந்த பொன்னேரி என்ன சொல்றாப்லைங்க, போலீஸ் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிடுவாங்க போல, யாரையாச்சும் சரண்டர் பண்ண வச்சிரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்பதான் நமக்கே புரியுது இந்த பெரியவரோட கொலை வழக்குல இவங்களும் சம்பந்தப்பட்டிருக்காங்க போலங்க. இந்த ஆண்ட்ரோ என்ன சொல்றாப்லங்க, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எதுவும் பயப்படாத அப்படின்ட்டு அவரு கிளம்புறாப்லங்க. அந்த பக்கத்து சிப்பனுமே இந்த பத்மினி தானே சிப்ப மேல சந்தேகமா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயம்லாம் அந்த ஆளுக்கு தெரிஞ்சு உடனே அங்கிருந்து வந்து அந்த ஆளை நான் தான் கொன்னேனா, உனக்கு நான் அறிவே இல்லையா, இப்ப ஸ்டேஷன்ல ஒருத்தன் சரண்டர் ஆயிருக்கேன், அவன் தான் கொன்னவன், இனிமே நான் கொன்னேன்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான் பாத்துக்க அப்படின்ட்டு சண்டை போட்டு கிளம்புறாப்ல. பத்மினி இப்படி திரும்புறப்பதான் நம்ம பெரியவரோட பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே இந்த அம்மாவை போட்டு மிரட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த கேப்ல தான் இந்த ஆள் வந்திருக்காப்லங்க. இப்ப இவங்க ரெண்டு பேர் வந்ததுக்கான விடை கிடைச்சிருச்சு இல்லையா, இவங்களும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ஆண்ட்ரோவும் பொன்னேரி வந்து பார்க்க வராப்லங்க. ஆண்ட்ரோவும் என்ன சொல்றாப்லங்க, நீ சரியான ஆளை தான் அனுப்பி விட்டுருக்கேங்கிற மாதிரி இவரு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பொன்னேரி என்ன சொல்றாப்லங்க, நான் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லவே இல்லை, தானா போய் சரண்டர் ஆயிருக்காங்கிற மாதிரி இவரு சொல்ல ஆண்ட்ரோ ஆடி போயிடுறாப்லங்க. அப்படி யாரு தானா வந்து சரண்டர் ஆயிருக்கான்னு பார்த்தா இந்த மனுஷனோட பேரு சங்கருங்க. அதுவும் கொல்லம் சங்கருங்க. அடைமொழினா பயங்கரமா இருக்கு. இந்த மனுஷன் ஏன் தானா வந்து நான் கொலை பண்ணிட்டேன்னு வந்து சொல்லியிருக்காருன்னு தெரியல. போலீஸ்காரங்களும் விசாரிக்கிறாங்க. நான் கொலை பண்ணிட்டேன்னு சொன்னா கூட ஆனா எப்படி கொலை பண்ணிட்டேன்னு சொல்லலைங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல இருக்காங்க. இந்த சமயமா பெரியவரோட ரெண்டு பசங்களும் வந்துடுறாங்க. வந்தோடனே போலீஸ்காரங்கன்னா வெளியில போறாங்க. என்ன ஏதுன்னு கேட்டா இந்த மாதிரி தானா வந்து சரண்டரா இருக்கார் இல்லையா, அவரை பார்க்க வந்தேங்கிற மாதிரி சொல்ல இப்போதைக்கு பார்க்க முடியாதுப்பா, எதுவா இருந்தாலும் நாங்க விசாரிச்சுட்டு சொல்றோம், நீங்க கிளம்புங்கிற மாதிரி நம்மால் வரமனும் சொல்றாப்ல. இவங்களுமே அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல லைட்டா நோட்டம் விட்டுட்டு துப்பாக்கி எடுத்துட்டு கிளம்புறாங்க. டக்குன்னு நம்ம வரமணுமே, தம்பி அந்த துப்பாக்கியை கொடுப்பா, எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் டைம்ல துப்பாக்கி இங்க தான் உங்க அப்பா கொடுப்பாரு, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வாங்கிக்கல அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு கிளம்ப சொல்றாப்ல. நம்ம பெரியவரோட சின்ன பையனும் பயங்கரமா இந்த போலீஸ் ஸ்டேஷனே நோட்டம் விட்டு கிளம்புறாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு இங்க இருக்கிற ஏட்டையாவும் வாசுக்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்துரு, அதுக்குள்ள நான் குளிச்சுட்டு வந்துடுறேங்கிற மாதிரி கிளம்புறாப்ல. இந்த மாதிரி ஒரு சமயத்துல நம்ம வரமனும் உள்ள வராப்லங்க. டக்குன்னு வாசுக்கிட்டையும் என்னைய சாப்பாடு வாங்கிய போற, கொஞ்சம் பார்த்து போய, இந்த நேரத்துல பண்ணீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டுமா தெரியும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாப்லங்க. வரமனும் வந்த மனுஷன் உட்கார்ந்து இருக்காப்ல. இந்த சமயம் பயங்கரமா சவுண்ட் கேக்குதுங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா லாக்அப்குள்ள நம்ம வரமன் தான் நிக்கிறாப்ல. இத பார்த்த ஏட்டையாவும் என்னைய இந்த ஆள் அடிச்சு கிடிச்சு புட்டியா என்ன இப்படி கிடக்காங்கிற மாதிரி கேட்க, யோ நீ வேற, நான் இங்கே அடிச்சேன், இது பிக்ஸ் வந்து டப்புன்னு படுத்துட்டேன், என்னாச்சும் ஏதாச்சும்ட்டு நான் தான் லாக்அப் திறந்து பார்த்தேன் அப்படின்ட்டு இவரு சொல்றாப்ல. டக்குன்னு ஏட்டையாவும் பாக்குறப்ப சங்கரு கொஞ்சம் நார்மலா தாங்க இருக்காப்ல. அதுக்கப்புறம் வாசனும் இங்க வந்துடுறாப்ல. வாரமனும் இந்த ஸ்டேஷன் விட்டு கிளம்புறாருங்க. இங்க இருக்கிற ஏட்டையாவும் என்ன சொல்றாப்ல, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நீ தான் வாசு சங்கரை பாத்துக்கணும், பக்கத்துலயே இருந்து பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவரு கிளம்புறாப்ல. நம்ம வாசுமே லாக்அப் பக்கத்துலயே ஆயா போட்டு உட்கார்ந்துருக்காப்லங்க. அப்பதான் இந்த சங்கர் கிட்டையும் என்ன கேக்குறாப்ல, நீங்க ஏன்னா பெரியவரை கொன்னீங்கிற மாதிரி கேட்க சங்கருமே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாப்லங்க. இந்த சங்கரு பெரியவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் சீட்டு விளையாடுவாங்க போல. அப்படி சங்கர்கிட்ட காசு இல்லைனா கூட இந்த பெரியவருமே காசு கொடுத்து நீ விளையாடுறாங்கிற மாதிரி சொல்ற ஒரு ஆளுங்க. அந்த மாதிரி விளையாண்டுகிட்டு இருக்கிறப்பதான் சங்கருமே திடு திடுன்னு ஓடி ஒரு மரத்துக்கு கீழே ஒளிஞ்சுக்கிறாப்லங்க. ஏன் எதுக்குன்னு பார்த்தா அவரோட பொண்ணு வந்திருக்காங்க. பொண்ணுக்கு இந்த மாதிரி விஷயம் சுத்தமா பிடிக்காது போல. இப்பதான் சங்கரோட ஃப்ரெண்டுமே என்னம்மா இங்க வந்திருக்கேங்கிற மாதிரி கேட்க, அப்பாவை காணோம் அதனாலதான் வந்தேங்கிற மாதிரி சொல்ல, அப்பா இங்க இல்லம்மா சீக்கிரமா கிளம்பி போமாங்கிற மாதிரி அந்த மனுஷனும் சொல்றாப்ல. இந்த பொண்ணுமே கிளம்பி போறப்ப இவங்களோட பன்னிக்குட்டி ஒரு மரத்துக்கிட்ட நிக்குதுங்க. இந்த பொண்ணு அங்க போய் பாக்குறாங்க.
அங்க அப்பா மாட்டிக்கிறாப்லங்க. ஏன்பா எவ்வளவு வாட்டி சொன்னால் கூட நீ கேட்க மாட்டியா, இதுக்கப்புறம் சொல்லிட்டேன்ப்பா, இந்த தண்ணி அடிக்கிறது சீட்டு விளையாடுறதுன்னா இதுக்கப்புறம் பார்த்தேனே அவ்வளவுதான் பாத்துக்க அப்படின்ட்டு இந்த பொண்ணு தான் மிரட்டி அப்பாவை அழைச்சிட்டு போதுங்க. எப்பாற்பட்ட மனுஷனா இருந்தாலும் சரிங்க, பொண்ணு சொன்ன அடுத்த நிமிஷத்துல எதுவுமே பேச மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க இந்த மனுஷனுமே தன்னோட பொண்ணு மேல அம்புட்டு உசுறு வச்சிருக்காப்புலங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் பொண்ணு வளர்த்துக்கிட்டு இருந்த பன்னிக்குட்டியை காணுங்க. இவங்களுமே காட்டு பகுதியில போயிருக்குமோ என்னமோ அப்படின்ட்டு தேட போறாங்க. பின்னாடியே அப்பா வந்துடுறாப்புலங்க. ஏமா எத்தனை வாட்டிமா சொல்றது, இந்த காட்டு பகுதியில தனியா வரக்கூடாது வாமாங்கிற மாதிரி கிளம்புறப்பதான் இந்த காட்டுக்குள்ளேயே வாழ்ற ஒரு மயிலன்னு ஒருத்தர் சொல்லிருப்போம் இல்லைங்க, அந்த மனுஷன் இருக்காரு போலங்க. டக்குன்னு அப்பாவை அடிச்சிடறாப்புல. இதை பார்த்து அந்த பொண்ணுமே பிக்ஸ் வந்துருதுங்க. டக்குன்னு இந்த மனுஷனும் பார்த்து போராடி அப்படியே காப்பாத்திடுறாரு. அப்படியே அடுத்த நாள் காலையில பொண்ணு ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. நான் பன்னிக்குட்டியை காணும் இல்லையா அந்த ஒரு காரணங்க. இந்த மனுஷனும் நான் எப்படியே கண்டுபிடிச்சிட்டு வரமா அப்படின்ட்டு கிளம்புறாப்புல. போனவரு சரக்கு கடைக்கு போய் பயங்கரமா குடிக்கிறாப்புலங்க. இன்னைக்கு தான் சீக்கிரமா வந்துருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாப்புல. பொண்ணும் இவருக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒரு கட்டத்துல பன்னிக்குட்டியை தேடுறதுக்கு இவங்க கிளம்புறாங்க. இவங்கள பார்த்த பாட்டியம்மாவும் கூப்பிட்டு கூப்பிட்டு குழந்தைய பாக்குறாங்க. குழந்தை திரும்புற மாதிரி இல்லைங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு நல்லா மனுஷன் குடிச்சுட்டு பன்னிக்குட்டி சாக்கடையில எங்க நின்று இருக்குங்க. அதை எப்படியே இழுத்துட்டு வந்து கட்டி போடுறாப்புல. பாட்டியம்மா கிட்டையும் எங்க மொவ அப்படிங்கிற மாதிரி கேட்க அவ உன்னைய தேடிக்கிட்டு தாண்டா சாயங்காலமா போன, இன்னும் வீட்டுக்கு வந்த பாடு இல்லைங்கிற மாதிரி சொல்ல பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த காடு முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ ஓட பக்கத்துல இந்த குழந்தை இறந்து கிடக்குதுங்க. மனுஷன் இதை பார்த்து கதறாப்புல. ஆசை ஆசையா வளர்த்த குழந்தை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு மனசு உடைஞ்சு போறாப்புலங்க. வளர்த்த பன்னிக்குட்டியுமே அந்த கூண்டை உடைச்சுக்கிட்டு வர மாதிரி நமக்கு காட்டுறாங்க. அஞ்சு அறிவு ஜீவனா இருந்தாலும் பாசம் ஒண்ணுதானுங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்கன்னா விசாரிக்கிறாங்க. அப்பதான் எஸ்ஐ கிட்ட வரமுன்னு என்ன சொல்றாப்லங்க, இந்த பொண்ணை கொன்னுதான் போட்டாங்களான்ட்டு தெரியல சார், இதை விலங்கு கூட அடிச்சிருக்கலாம், ஏன் சார் பெருசாக்கிக்கிட்டு, ரொம்ப ஏழப்பட்டவங்க சார், போஸ்ட்மார்ட்டம் எதுவும் பண்ண வேணாங்கிற மாதிரி சொல்ல எஸ்ஐயும் சரி சொல்லி இந்த கேஸையும் க்ளோஸ் பண்றாங்க. இந்த மனுஷனும் இங்க சொல்லி முடிக்கிறாப்ல. நம்ம வாசுவும் என்ன கேக்குறாப்லங்க, இப்படி நடந்ததுக்கும் பெரியவரை கொன்னதுக்கு என்னென்ன சம்பந்தங்கிற மாதிரி கேட்க எல்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்குப்ப அப்படின்னு சொல்றாரு. அப்படியே கட் பண்ண வரமான காட்டுறாங்க. வரம இப்ப யார் கூட இருக்காருன்னு இந்த பத்மினின்னு ஒருத்தங்களை சொன்னோம் இல்லையா, அவங்களோட வீட்டுல தான் இருக்காரு. இந்த பத்மினியுமே என்ன சொல்றாங்கன்னா, எனக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்களே, உங்களுக்காக என்ன வேணாலும் நான் பண்றேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களோட கதை என்னன்னு நமக்கு தெரிய வருதுங்க. அவங்களும் இந்த கிராமத்துல கணவன் கூட சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த கணவன் நம்ம பெரியவர்கிட்ட வேலை செய்யற ஒரு ஆளுங்க. நம்ம பெரியவர் அடிக்கடி வேட்டைக்கு போறதுன்னா உண்டு. அப்படி ஒரு நாள் வேட்டைக்கு போறப்பதான் இந்த பத்மினியோட கணவரை கொன்னுறாப்புலங்க. அந்த மனுஷன் ஏன் எதுக்கு கொன்னாருன்னு பார்த்தா இந்த பத்மினி மேல அவருக்கு ஒரு கண்ணுங்க. அதுக்கப்புறம் பத்மினி என்ன மிரட்டிதான் வீட்டுல வேலை செய்யணுங்கிற மாதிரி சொல்லி தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருப்பாப்புலங்க. தினம் தினமும் ரொம்பவே கொடுமை பண்ணிருப்பாப்புல. அந்த கோவத்தெல்லாம் மொத்தமா ஒரு நாள் காட்டுவேங்கிற மாதிரி பத்மினி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்துதான் நம்ம பெரியவரை கொன்றிருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருது. இந்த சமயம் இந்த ஆண்ட்ரோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஆளு இந்த பத்மினி வீட்டுக்கு வராப்பலங்க. அவரு என்ன சொல்றாப்லங்கன்னா, இந்த பொன்னேரி தான் சங்கர் அனுப்பியிருப்பான்னு நான் நினைச்சேன், ஆனா கடைசியில அவன் அனுப்பலையாம, எதுக்கு சங்கர் தானா வந்து நான் தான் கொலை செஞ்சேன்னு சொல்லணும், அது என்ன ஏதுன்னு விசாரிங்கிற மாதிரி இந்த மனுஷன் சொல்றாப்ல. பெரியவர் இறந்து போகணும்னு நினைச்சது இந்த ஆண்ட்ரோ தாங்க முக்கிய காரணம். ஏன்னா அந்த மனுஷன் சொன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அவரு இல்லைன்னா அதை வச்சு அனுதாப முறையில ஓட்டு வாங்குவாங்க இல்லையா, அதுக்கு தாங்க பிளான் போட்டிருப்பாப்ல. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணது நம்ம வரமன் தான். அதுக்கு பக்கபலமா இருந்தது இந்த பத்மினியும் இந்த பொன்னேரியும். இந்த ஆண்ட்ரோ இந்த ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த மனுஷன் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காப்ல. ஸ்டேஷனுக்கு வரப்பதான் நம்ம வாசுவுமே சாப்பாடு வாங்க இருக்காப்லங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த சீன் பார்த்தோம் இல்லையா, அதே தாங்க இப்ப இந்த மனுஷன் உள்ள போனவனுமே சங்கரை அடிச்சு தோச்சு எடுக்கிறாப்ல. அதுக்கு பதிலடியா சங்கருமே சொல்ல முடியாத கோவத்தோட பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்காப்லங்க. இந்த மனுஷன் ஏன் பெரியவரை கொன்னுட்டாருன்னு உள்ள வந்தாருன்ட்டு நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருதுங்க. ஒரு நாள் பன்னிக்குட்டியை காணுன்ட்டு சாயங்காலமா குழந்தை கிளம்பி இருப்பாங்க இல்லையா, எங்க போயிருப்பாங்கன்னு பார்த்தா அப்பா எப்போதுமே சீட்டு விளையாடுவார் இல்லையா, அந்த இடத்துக்கு தாங்க போறாங்க. போய் அப்பா இருக்காராங்கிற மாதிரி சங்கரோட ஃப்ரெண்டு கிட்டையும் கேட்க, ஆமா அப்பா இங்க வரவே இல்லம்மா, இது உண்மைதாங்கிற மாதிரி அந்த மனுஷன் சொல்லி அனுப்பி விடுறாப்ல. அப்படி அங்கிருந்து அவங்க வரப்பதான் இந்த வரமனும் வந்திருப்பாருங்க. இந்த குழந்தைய பார்த்த உடனே என்னம்மா இந்த காட்டு பகுதிக்குள்ள நடந்து வந்துகிட்டு இருக்க, இங்க என்ன வரக்கூடாது, நான் வீட்டுல விடுறேங்கிற மாதிரி சொல்லி அழைச்சிட்டு போறப்ப குழந்தைன்னு கூட பார்க்காம அத்து மீறாப்புலங்க. அந்த குழந்தைக்கு பிக்ஸ் வர மாதிரி ஆயிடுது. அப்ப கையில வச்சிருந்த சாக்லேட் அந்த வரமனோட பேண்ட்ல ஒட்டிக்குதுங்க. இவனும் அந்த பொண்ணை கொன்னுட்டு அந்தாண்ட போட்டுட்டு திருப்பி இந்த சீட்டு விளையாடுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வரப்பதான் பேண்ட்ல கரை இருக்கிறது சங்கரோட ஃப்ரெண்டு பாத்திருப்பாப்புலங்க. குழந்தை இறந்து போனது தெரிஞ்ச பிறகுதான் இந்த மனுஷன் தான் ஏதாவது பண்ணிருப்பான்ட்டு சங்கர் கிட்ட சொல்லிருப்பாப்புல. சங்கருமே அவனை தீர்த்து கட்டிடணும்ட்டு பல ஸ்கெட்ச் போட்டிருந்தாலும் அது எதுவுமே நடக்கலைங்க. இந்த ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோ ஒரு பொறியில மாட்டிருப்பார் இல்லையா, அந்த பொறி கூட இந்த வரமனுக்கு வச்சதுதான். ஆனா அதுல இருந்து எப்படி தப்பிச்சிருப்பாப்புலங்க. இந்த மாதிரி பல முறை மிஸ் ஆனதுனால ஒரு கட்டத்துல ஜெயிலுக்கு போனாதான் இவனை தீர்த்து கட்ட முடியும் தெரிஞ்சிருக்கும். அதனால இந்த கொலையை நான் தான் பண்ணுங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு உள்ள வந்திருப்பாப்புலங்க. இந்த மனுஷனும் சொல்லி முடிக்க இதை கேட்ட வாசுமே மிரண்டு போயிடுறாப்புலங்க. அதுக்கப்புறமா ஆண்ட்ரோவும் பொன்னேரியும் போன்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த கேஸை மூடிடுவாங்க, அதான் ஆள் சரண்டர் ஆயிட்டான் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம பங்கெல்லாம் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம பெரியவரோட பசங்க உள்ள என்டர் ஆயிடுறாங்க. இவங்கள வார்த்த உடனே பொன்னேரி பதறி போயிடுறாப்புல. இப்ப இவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் இவங்களும் கேட்டிருக்காங்க. போதா குறைக்கு இந்த மனுஷன் என்னென்ன பேசியிருக்காருன்னு ரெக்கார்டும் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் டேப்பு கார்டுலங்க. இதெல்லாம் தெரிஞ்சு இந்த பசங்க சும்மா விட்டுருவாங்களே. அந்த மனுஷனோட கதையை அப்படியே முடிக்கிறாங்க. இப்பதான் இங்க இருக்கிற எஸ்ஐயுமே ஒருவேளை இந்த கொலைக்கும் இந்த காட்டுக்குள்ள ஒருத்தன் இருப்பானே மயிலன்ட்டு, அவனுக்கு இதுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்குமோ, அவனை பிடிச்சா ஏதாவது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எங்க இருந்தாலும் அழைச்சிட்டு வந்துருங்கிற மாதிரி நம்ம வரமண்டி சொல்லி அனுப்புறாப்புலங்க. மனுஷன் இவரு ஒரு டீம் அழைச்சிட்டு போயிட்டு அவர் இருக்கிற இடத்துல சுத்து போடுறாப்புலங்க. கரெக்டா இந்த மயிலனையும் பாத்துறாப்புல. வரமனு என்ன சொல்றாப்புலங்க, நீ இந்த கேஸ பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உள்ளவாய, அங்க ஒருத்தன் சங்கரன் இருக்கான், அவனோட கதையை முடிச்சிரு, உன்னை எவ்வளவு சீக்கிரம் வெளியில எடுக்க முடியுமோ நான் வெளியில எடுக்கிறேன் அப்படின்ட்டு இவரு ஒரு பிளான போட்டு சொல்றாப்புல. மயிலனுமே இதுக்கு ஒத்துக்க மாட்டாப்புலங்க. நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்ப இவரோட கேங்கனை கையங்காலமா புடிச்சு ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இங்க இருக்கிற எஸ்ஐயுமே என்ன சொல்றாப்புலங்க, இந்த ஆண்ட்ரோட பொதுக்கூட்டம் இருக்கு, நாங்க அங்க போயிட்டு வந்துடுறோம்ட்டு இந்த மனுஷனும் அங்க கிளம்புறாப்புல. இதே சமயமா அந்த பொதுக்கூட்டத்துக்கு இந்த பெரியவரோட ரெண்டு பசங்களும் வராங்க. இவங்க எப்படி இங்க வந்திருப்பாங்கன்னு இந்த பொன்னேரி விசாரிச்சிருப்பாங்க. இந்த கொலையில ஆண்ட்ரோ தான் முக்கிய காரணங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்லியிருப்பாப்புல. அதனாலதாங்க இவங்க இங்க வந்திருப்பாங்க. உடனே ரெண்டு பாம்பை தூக்கி போட்டு அந்த பொதுக்கூட்டத்தை களைச்சு விட்டுறாங்க. உடனே அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்படியே இந்த பக்கத்து இப்ப ஸ்டேஷன்ல தான் உயர் அதிகாரி யாரும் இல்ல இல்லையா, இப்ப இருக்கிறது வாசுவும் வரமனும் தாங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் தனக்கு சாதகமா மாத்திராப்புல வரமனும் மயிலன்ட்டி என்ன சொல்றாப்புலங்க, எப்படியாச்சும் இவனை கொன்று அதுக்கப்புறம் விட்டுறேங்கிற மாதிரி சொன்னோடனே மயிலனும் சங்கருமே பயங்கரமா சண்டை போடுறாங்க.
இதை பார்த்த வாசுவுமே சார் அவர் மேல எந்த ஒரு தப்புமே இல்ல சாருங்கிற மாதிரி ரொம்ப பொறுமையா பேசிக்கிட்டு இருக்காப்ல. ஆனா வரம விடுற மாதிரி இல்லைங்க. உனக்கு என்னடா தெரியும்ட்டு அடிச்சு அனுப்புறாப்ல. இந்த போலீஸ் ஸ்டேஷனை பெரிய போர்க்களம் முறை காய்ச்சலிக்குதுங்க. நம்ம வாசுவுமே அவரை விட்டுருங்க சார், நல்லவர் சாருங்கிற மாதிரி ரொம்ப கெஞ்சிக்கிட்டே இருக்காப்ல. வரமனு நீ சொன்னா இப்படி திருந்த மாட்டடா அப்படின்ட்டு அவரோட கைக்கு விலங்கு போட்டு ஒரு ஜன்னல்ல மாட்டிடுறாப்லங்க. எப்படியாவது சங்கரை சாகடிச்சிடலான்ட்டு தூக்குல தொங்க விடுற மாதிரி கயிறை கட்டி இழுக்கிறாங்க. மனுஷனும் ரொம்பவே போராடுறாப்லங்க. எப்படியோ வாசுவுமே பக்கத்துல இருக்கிற ஒரு கம்பியை வச்சு அந்த விலங்கை ரிமூவ் பண்ணிடுறாரு. ரிமூவ் பண்ணி கூட சார் அவரை விட்டுருங்க சாருங்கிற மாதிரி கெஞ்சுறாப்ல. வரமனும் சுப்பரையா அரைஞ்சி அந்த ஆளை தூக்கி போட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த ரெண்டு பசங்களும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. ஒரு மாமையும் தூக்கி அடிக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனே கதி கலங்கி போயிடுதுங்க. யாரா இந்த வேலையை பாக்குறதுன்ட்டு எல்லாம் ஆடி போயிடுறாங்க. அந்த நெருப்பு வந்து இங்க வச்சிருந்தாங்களே பாம்பு, அதுல பட்டு ரெண்டு பேத்துல ஒருத்தன் இறந்து போயிடுறாங்க. காரணம் உள்ள இருக்கிறவன் தான். துப்பாக்கி எடுத்துட்டு உள்ள போனோன்னே வரமனு என்ன சொல்றாப்லீங்கன்னா, உங்க அப்பாவை கொன்னது இந்த சங்கர் தான் முதல்ல கொல்லுங்கிற மாதிரி சொல்ல, வாசுவுமே உங்க அப்பாவை கொன்னது இவன் தான் வரமனை கை கட்டுறாப்ல. இவனுக்கு ஒண்ணும் புரியலங்க. டக்குன்னு அந்த பையனை சங்கரை ஷூட் பண்ண உடனே ஹீரோக்கு படு பயங்கரமான கோவங்க. மனுஷன் ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து பையனையும் ஷூட் பண்ணிடுறாப்ல. அதுக்கப்புறம் மயிலன்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரையும் ஷூட் பண்ணிடுறாப்லங்க. மனுஷன் இன்ன வரைக்கும் பயந்துகிட்டு இருந்தாப்ல. இந்த தைரியம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல இல்லையா. அப்படியே ஒரு பிளாஷ்பேக் போகுதுங்க. இவரோட சின்ன வயசுல அப்பா சண்டை போட்டு இருக்கிறப்ப முதல்ல பயந்துகிட்டு தான் பாத்துக்கிட்டு இருப்பாப்ல. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே ரொம்ப ரசிச்சு பார்க்க ஆரம்பிப்பாப்லங்க. அதுக்கப்புறமா இந்த நாயை பார்த்து ஓடி இருப்பார் இல்லையா சின்ன வயசுல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த நாய் துரத்துனுச்சுன்னா அந்த நாயவே சாகடிச்சு ஒரு பையில வச்சிருப்பாப்லங்க. இந்த ஒரு விஷயத்த அம்மாவும் பார்த்து மிரண்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் இவருக்கு இருக்குன்ட்டு இப்பதான் நமக்கே தெரிய வருதுங்க. இப்ப கடைசியா இருந்தது இந்த வரமன் தானங்க. அவரோட கதையை முடிச்சிட்டு ரொம்ப டயர்டாகி உட்கார்றாப்லங்க. அப்படியே ரொம்ப நேரம் கழிச்சு ஆபீசரும் வராங்க. இங்க இருந்த அம்முட்டு பேரு இறந்து போனாங்க நிலைமையில பாக்குறப்ப எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுதுங்க. வாசுவையும் ஹாஸ்பிட்டல்ல செக்குறாங்க. இந்த ஸ்டேஷன்ல இருக்க எல்லாருக்கும் தான் தெரியும் இல்லையா, நம்ம ஆளு பயந்த சுபாவம்ட்டு அவர் சொல்றதை எல்லாரும் நம்புறாங்க. அப்படியே இந்த படமும் முடியுது. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ நல்ல கதைக்களத்தோட சந்திப்போம். Bye bye.